எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel start to study. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, b.ed first year first செமஸ்டரில் இருக்கிற கற்பித்தல் கற்றல் என்ற சப்ஜெக்டில் இருக்க ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் பார்க்க போகிறோம். இந்த கொஷின் வந்து ரிப்பீட்டடாக நிறைய டைம் கேட்டிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு நீங்கள் அரியர் எக்ஸாம் எழுத போனாலும் இந்த கொஷின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ப்ளஸ் நீங்கள் வந்து நார்மலாக ஃபஸ்ட் அட்டம்ப்டில் எழுத போனாலும் இந்த கொஷின் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். என்ன கொஷின் எந்த யூனிட் பார்த்தோம்னா, unit 1ல இருக்கிற குருட்டு மனப்பாடம் செய்தல் மற்றும் பொருளறிந்து கற்றல். இந்த கொஷின் இது வந்து வேறுபாடு தான் நமக்கு சிலபஸில் கொடுத்துருக்காங்க. இந்த கொஷினை ஃபைவ் மார்க்கில் கேட்டாங்கன்னா எப்படி எழுதணுன்ற டிப்ஸ் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ப்ளஸ் இதுக்கான வேறுபாடு என்னன்றதையுமே நான் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். குருட்டு மனப்பாடம் செய்தல் மற்றும் பொருளறிந்து கற்றலுக்கான வேறுபாடு தான் நமக்கு கொஷினாக கேட்பாங்க. அப்படி கேட்ட உடனே நீங்கள் இந்த மாதிரி டேபிளர் காலம் போட்டு எழுத ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பேஜ் பத்தாது. புக்கிலே கிட்டத்தட்ட ஏழுலேருந்து எட்டு பாயிண்ட்ஸ் வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு பேஜோ ஒன்றரை பேஜ்லேயோ உங்களுக்கு முடிஞ்சிடும். அதனால் நீங்கள் அப்படி எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பேஜ் பத்தவே பத்தாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ரூட் லேர்னிங், அதாவது குருட்டு மனப்பாடம் செய்தல்னா என்னன்றதுக்கான ஒரு பொருள். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி பொருள் அறிந்து கற்றல் அப்படின்னா என்னன்றதுக்கான ஒரு பொருள். இது ரெண்டுத்துக்குமான மீனிங்கை ஃபஸ்ட்டு போட்டு எழுதிட்டு இது ரெண்டு ரிலேட்டடாக உங்களுக்கு டயக்ராம் ஏதாவது வரைய தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதை கூட வரையலாம். வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி டேப்லெட் காலம் போட்டு எழுதுறீங்கன்னா உங்களுக்கு பேஜ் எலாபரேட்டாக தெரியும். பேப்பர் ப்ரெசன்டேஷனும் நல்லாயிருக்கும். ஒரு மார்க் கூட லெஸ் பண்ண மாட்டாங்க, ஃபைவ் மார்க் ஃபுல்லாக போட்டுருவாங்க. ஆனால் எப்பயும் எழுதுகிற மாதிரி டேப்லெட் காலம் மட்டும் போட்டு எழுதுறீங்கன்னா த்ரீ மார்க்ஸ்க்கு மேலே கொடுக்க மாட்டாங்க ஃபைவ் மார்க் கொஷினுக்கு. ஸோ இதையுமே நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் எப்படி எழுதுனாலும் உங்களோட ஹேண்ட் ரைட்டிங்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கலாம். ஓகே, குருட்டு மனப்பாடம் செய்தல் அப்படின்றது என்னன்னு பார்த்தோன்னா, நம்ம படித்ததை அப்படியே வந்து அச்சு பெசராமல் எழுதுறது. நம்ம ஒருத்தவங்க நமக்கு ஒரு விஷயம் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா அதை நம்ம புரிஞ்சுட்டு நம்ம வேலை சொல்லாமல் அவங்க தப்பாகவே சொன்னாலும் அந்த வார்த்தையை நம்மளும் தப்பாகவே ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுன்னு எடுத்துப்போம்ல. ஸோ அதுதான் வந்து குருட்டு மனப்பாடம் பண்ணுறது. இதை வந்து ஈ அடிச்சாங்க அப்பி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மொழிகளில் வந்து சொல்கிறாங்க. அதை நீங்கள் எக்ஸாம்பிளாக போட்டு கூட எழுதலாம். ஸோ இங்கேயுமே அதான் சொல்லியிருப்பாங்க, கற்றவற்றை திரும்ப அப்படியே அச்சு பெசராமல் வெளிப்படுத்துதல் தான் இந்த இடத்துல குருட்டு மனப்பாடம் செய்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. கற்கப்பட்ட பொருள் சரியா தவறா என்பதை பற்றி அக்கறை காட்டப்படுவதில்லை. நம்ம ஒருத்தவங்க நம்மக்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அது சரியா தவறான்னு யோசிக்க மாட்டோம். அது சரியா தான் இருக்குன்றதை நம்பி அப்படியே நம்ம அவங்க இன்னொருத்தவங்க கிட்ட போய் காப்பி அடித்து சொல்கிறது. ஸோ அதை காப்பி பேஸ்ட் பண்ணுவாங்கல்ல, அதை பண்ணுறது தான் வந்து குருட்டு மனப்பாடம் செய்தல். இதுக்கு இது வந்து நம்ம என்ன பண்ண மாட்டோம்னா உட்காந்து ஆராய்ச்சி பண்ணவே மாட்டோம்.
இதற்கு மாறாக அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கிறது தான் பொருள் அறிந்து கற்றல், மீனிங்ஃபுல் லேர்னிங். நமக்கு ஒருத்தவங்க சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த சொல்லி கொடுக்குறத அப்படியே உள்வாங்கிக்காமல் அது கரெக்டாக தப்பாக, அவங்க சொல்கிற ப்ரொனவுன்சேஷன் கரெக்டாக, அவங்க எழுதியிருக்கிறது கரெக்டாக, அவங்க புக்கில் இருந்து சொல்கிறாங்களா, எல்லா எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணி ஒரு இன்ஃபர்மேஷனை புரிஞ்சு படித்து அதை நம்ம எக்ஸாமில் நமக்கு தெரிஞ்ச வேலை எழுதுறது தான் வந்து மீனிங்ஃபுல் லேர்னிங், அதாவது பொருள் அறிந்து கற்றல் அப்படின்னு சொல்லுவாங்க. கற்போர் தாம் கற்ற வேண்டியவற்றை புரிந்து கொண்டு உள்வாங்கிக் கொள்ளுதல், அதை தான் வந்து இந்த இடத்துல பொருளறிந்து கற்றல் அப்படின்னு சொல்கிறாங்க. குருட்டு மனப்பாடம் செய்வோர் தமக்கு கற்பிக்கும் ஆசிரியர் முழுமையாக சார்ந்திருப்பாங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக ஒருத்தவங்களை டிபெண்ட் பண்ணியே இருக்கிறது லேர்னிங்கில். இது இல்லாமல் நம்ம வந்து வேறு விஷயத்துலையுமே சார்ந்து இருக்கிறது, ஒருத்தவங்களை ஃபுல்லாகவே டிபெண்ட் பண்ணியே இருந்தோம் அப்படின்னா அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்களோ அதே தான் நம்மளும் பண்ணுவோம். நமக்குன்னு ஒரு யூனிக் ஐடென்டிட்டியே இருக்கவே இருக்காது, நமக்குன்னு ஒரு தனித்துவமாக இருக்காது, நம்ம நமக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ரியேட்டிவிட்டி அந்த இடத்துல காட்ட முடியாது. அவங்க என்ன ஸ்டைல் ஃபாலோ பண்ணுறாங்களோ அதே ஸ்டைலை நம்மளும் ஃபாலோ பண்ணுவோம். அவங்க சொல்கிறத நல்லதாக கெட்டதான்னு யோசிக்காமல் அப்படியே செய்வோம். ஸோ அதான் குருட்டு மனப்பாடம் செய்தல். நெக்ஸ்ட்டு வந்து மாறாக பொருளறிந்து கற்போம். எதையுமே சிந்திச்சு இது கரெக்டாக, இது நம்ம பேசினா கரெக்டாக இருக்குமா அப்படின்றத யோசித்து கரெக்டாக அதுக்கான வேலைகளை செய்கிறது வந்து பொருளறிந்து கற்போம். ஸோ இதுதான் வந்து இதுக்கான பொருள். இங்கே தனித்தனியாக பிரித்து எழுதிட்டு அதுக்கப்புறமா இதுக்கான வேறுபாடை சேர்த்து எழுதுங்க. ஃபஸ்ட்டு வந்து ரூட் லேர்னிங், அதாவது குருட்டு மனப்பாடம் செய்து கற்றலோட ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா துடுப்பின்றி, அதாவது ஈடுபாடின்றி நடைபெறும் செயல். இந்த ப்ராசஸில் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா காப்பி அடிக்கிறதுல வந்து நம்ம எதுக்கு அதை காப்பி அடிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அதில் ஆர்வமே இருக்காது. அந்த விஷயத்தை படித்து புரிஞ்சு புரிஞ்சிக்கிற அளவுக்கு நமக்கு அதில் ஒரு க்யூரியாசிட்டியே இருக்காது. நமக்கு அந்தளவுக்கு பொறுமையோ ஒரு ஆர்வமோ அதில் இருக்கவே இருக்காது. அதனால என்ன பண்ணுவோம், யாராவது எழுதுனதை அப்படியே பார்த்து எழுதிட்டே இருப்போம். ஆனால் இந்த பொருளறிந்து கற்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஈடுபாடை செலுத்துறதுனால அவங்களுக்கு எல்லாமே அதில் தெரிஞ்சிருக்கும். அது ரிலேட்டடாக கொஷின் கேட்டால் கூட அவங்க கரெக்டாக ஆன்சர் பண்ணுவாங்க. ஸோ முழு ஈடுபாடு துடிப்பாக நடைபெறும் செயல், அதில் ஆர்வத்தோடு செயல்படுவாங்க, அது பற்றியான எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு செயல்படுவாங்க. ரெண்டாவது பாயிண்ட், கற்பிக்கப்பட்டவை திரும்ப அச்சு பிசகாமல் வெளிப்படுத்தப்படும். அதே மாதிரி நம்ம ஒருத்தவங்களை பார்த்து எழுதுகிறோம், அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு வரும்போது அவங்க அந்த காப்பி பேஸ்ட் பண்ணுறோம்ல, அவங்களே தப்பாக எழுதியிருந்தாலும் அதை பார்த்து தான் நம்ம அப்படியே செய்வோம். ஸோ ஒருத்தவங்களை நம்ம ஃபாலோ பண்ணும்போது அவங்க தவறான வழியில் போனாலும் அந்த தவறை தான் நம்மளும் ஃபாலோ பண்ணுவோம். ஸோ அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த மீனிங்ஃபுல் லேர்னிங்கில் கற்பிக்கப்பட்டவை அவரவர் பணியில் தனித்தன்மை கொண்டு வெளிப்படுத்தப்படும். இதே வந்து மீனிங்ஃபுல் லேர்னிங்காக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க நம்ம சொல்லி கொடுக்குறத உள்வாங்கிட்டு நமக்கு தெரிஞ்ச வழியில் அதை அவங்க காமிப்பாங்க. ஸோ அதான் வந்து meaningful learning. And then third point, கற்போர் பங்கேற்பின்றி நடைபெறும். அதே மாதிரி இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் தான் இப்போ வந்து ரூட் லேர்னிங்கில் இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் என்ன பண்ண மாட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட என்னோட பார்ட்டிசிபேஷனே அதில் இருக்காது, என்னோட பங்களிப்பே அதில் இருக்காது. இன்னொருத்தவங்க என்ன செய்கிறாங்களோ அதை செய்யறது மட்டும்தான் என் வேலையை தவிர அதை ஒரு பாயிண்ட்டு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதுல கூட என்னோட அறிவை நான் செலுத்தவே முடியாது. ஸோ அதுதான் வந்து இங்கே சொல்கிறாங்க. பட் ஆனால் இந்த இடத்துல பொருளறிந்து கற்றல் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு விஷயத்தையும் ஒரு ஒரு செயல்லையுமே அவங்களோட முழு முயற்சி, அவங்களோட உணர்வு எல்லாமே அதில் கலந்துருக்கும். ஆனால் இந்த விஷயத்தில் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், கற்பிக்கப்பட்டவை தொடர்பற்ற துண்டுகளாக வெளிப்படுத்தப்படும். நம்ம தான் வந்து சொல்லிட்டோம், காப்பி பேஸ்ட் பண்ணுறவங்க எப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு என்னெல்லாம் தோணுதோ அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்களோ அதை அப்படியே பண்ணுவாங்க. அவங்க வந்து சில இடத்துல சில பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணலான்னு யோசிச்சு கூட வச்சுருக்கலாம். ஆனால் அந்த யோசனை கூட நமக்கு வராமல் என்ன பண்ணுவோம்னா, அப்படியே அவங்கள பார்த்து நம்ம ஃபாலோ பண்ணி முடிச்சிருவோம். அதனால அவங்க செய்கிற முழு செயல்களை நம்ம ஃபாலோ பண்ணாமல் நம்மளை வந்து அங்கங்கே பிட்டு பிட்டாக தெரிகிற மாதிரி செஞ்சுருவாங்க. ஏன்னா அதில் அவங்க பங்களிப்பு எதுவுமே கிடையாது, யோசிக்கவே மாட்டாங்க. ஆனால் இந்த பொருளறிந்து பற்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முழு முயற்சி அவங்களது போடுறதுனால அவங்க நடுவில் எந்த ஒரு விஷயத்தில் கேள்வி கேட்டாலும் தெரியும், எல்லா விஷயத்துலையும் அவங்களோட வெளிப்பாடு அதில் பயன்படுத்தப்படும். ஸோ அதுதான் வந்து இந்த இடத்துல சொல்லப்படுது. அண்ட் the next point, கற்றலில் விரு விருப்பார்வம் குறைகிறது. இது வந்து ஏன் ரூட் லேர்னிங் மாறுது, குருட்டு மனப்பாடம் ஏன் செய்கிறாங்கன்னா அதில் அவங்களுக்கு விருப்பம் இல்லை, அதனால அதை அவங்க குருட்டு மனப்பாடம் பண்ணுறாங்க. ஆனால் பொருளிலிருந்து கற்றவங்க கிட்ட என்ன பண்ணுவோம், ஆர்வம் அதிகரிக்கும். ஆர்வம் அதிகரிக்கிறதுனால அதில் ஃபுல் முயற்சியை போட்டு அவங்க செய்கிறாங்க. அண்ட் then six point, கற்றல் கற்பிப்பவரை முழுமையாக சார்ந்து அமைகிறது. இந்த இடத்துல டீச்சரையே ஃபுல் அண்ட் ஃபுல் சாருது. அதே மாதிரி ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாதான் நான் உட்காந்து படிப்பேன், இல்லைன்னா நான் படிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க தான் இந்த இடத்துல இருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல அப்படி கிடையாது. சொல்லி கொடுக்கறதுக்கு ஒருத்தவங்க இல்லைனாலும் என்னால் புரிஞ்சிக்க கொள்ள முடிகிற அளவுக்கு நான் ஒரு விஷயத்த புரிஞ்சுப்பேன் அப்படின்னு ஒரு ஆற்றலை பெருக்கிறது தான் வந்து இந்த பொருளறிந்து கற்றல். அண்ட் the last point, கற்றலின் வெளிப்ப வெளியீடு உள்ளீட்டினை விட குறைவாகவே இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இன்புட் அவுட்புட் அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. நீங்கள் ஒரு விஷயத்தை உள்வாங்கிறத வந்து இன்புட்டாகவும் வெளியேற்றுறத வந்து அவுட்புட்டாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் நிறைய எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் வெளியேற்றுறது கம்மியாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஆர்வம் கம்மியாக இருக்குது. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளீட்டை விட வெளியீடு தான் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க சொல்கிறத நீங்கள் டிபெண்ட் பண்ணலை, உங்களை நீங்கள் சார்ந்திருக்கிறதுனால உங்களோட திறமை தான் அதிகமாக வந்து வெளிப்படுது. இதுதான் இதுக்கான வேற்றுமை. ஸோ இதை தான் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் ஆக்டிவ் லேர்னிங் பற்றி பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலில் சுய கற்றல்னா என்ன, கற்றலோட கோட்பாடுகள் என்ன, கற்றல்னா என்ன, கற்பித்தல்னா என்ன, இதுக்கான வீடியோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணியிருக்கோம் வித் ப்ரீஃப் எக்ஸ்ப்ளனேஷனோட.
பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், பிளேலிஸ்ட் லிங்க் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் இல்லை, இந்த செமஸ்டரில் இருக்க எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நிறைய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வித் எக்ஸ்ப்ளனேஷன்ஸோட நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். எல்லா சப்ஜெக்டோட பிளேலிஸ்ட் லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் நான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் வேணுனாலுமே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி நெக்ஸ்ட் உங்களுக்கு எந்த சப்ஜெக்டில் எந்த கொஷின் ரொம்ப டஃப்பாக ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த கொஷினை மறக்காமல் உங்களோட சஜஷன் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலுமே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் வீடியோ.